தமிழகத்தில் வரும் லோக்சபா தேர்தலில் போட்டியிட உள்ள பாஜக வேட்பாளர்கள் தேர்வு தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரும் 6ஆம் தேதி டெல்லியில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையுடன் ஆலோசித்து பட்டியலை இறுதி செய்கிறார். அதை அடுத்த நாள் பிரதமர் மோடியிடம் தெரிவித்து ஒப்புதல் பெற்று வெளியிட முடிவு செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் நமக்கு தெரிவிக்கிறார்கள். தேசிய அளவில் பாஜக கூட்டணியில் இருந்த அதிமுக தான் தான் பெரிய கட்சி, அக்கட்சியுடன் கூட்டணி சேர்ந்து போட்டியிட்டால் தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளில் பாஜக கூட்டணி 20க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் உறுதியாக வெற்றி பெறும். இதற்காகவே கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக அறிவித்துவிட்ட அதிமுகவை கூட்டணியில் சேர்க்கும் முயற்சியை பாஜக தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. இதனால் தான் பாஜகவுடன் இணைந்து தேர்தலை சந்திக்க தயாராக இருப்பதாக பன்னீர்செல்வம் அறிவித்தும் அவரை தமிழக பாஜகவில் கூட்டணிக்காக அமைக்கப்பட்ட குழுவினர் சந்திக்காமல் உள்ளனர். பிரதமர் மோடி பங்கேற்கும் கூட்டத்திற்கும் பன்னீர்செல்வம் அழைக்கவில்லை. இது தவிர கூட்டணி இறுதி ஆகாததால் தான் பாஜக சார்பில் முதல் கட்டமாக வெளியிடப்பட்ட 195 வேட்பாளர்கள் பட்டியலில் தமிழகத்தில் இருந்து ஒருவர் கூட அறிவிக்கப்படவில்லை. இந்த சூழலில் தமிழகத்தில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்கள் தேர்வு செய்வது தொடர்பாக வரும் 6ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா டெல்லியில் முக்கிய கூட்டத்தை நடத்துகிறார். அதில் மாநில தலைவர் அண்ணாமலை பங்கேற்க உள்ளார். அக்கூட்டத்தில் தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் ஒரு தொகுதிக்கும் பாஜக வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்பட இருக்கிறார்கள். அந்த பட்டியலை அடுத்த நாள் பிரதமர் மோடியிடம் காட்டி ஒப்புதல் பெறப்பட இருக்கிறது. தமிழகம் உட்பட இரண்டாம் கட்ட பாஜக வேட்பாளர்கள் பட்டியல் வரும் 2/9 வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும். அதிமுகவுடன் கூட்டணி ஏற்பட்டால் அதற்கு ஏற்ப பட்டியல் மாற்றங்கள் செய்யவும் பாஜக மேலிடம் திட்டமிட்டிருப்பதாக செய்தி வட்டாரங்கள் நமக்கு தெரிவிக்கிறார்கள். தமிழகத்தில் 20% வரை ஓட்டுகள் கிடைக்கும் என்ற கருத்து கணிப்புகளால் பாரதிய ஜனதா கட்சி உற்சாகமாக உள்ளது. அது சாத்தியமாகுமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இது பற்றிய செய்தி தொகுப்பை நமது கடையர் டிவியில் பார்க்கலாம். என்ன என்பதை பற்றி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வரலாறுகளை பற்றி நாம் பார்க்கலாம். கடந்த 1951இல் பாரதிய ஜனசங்கம் துவங்கப்பட்ட போதே தமிழகத்திலும் அக்கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. சட்ட மேலவை உறுப்பினராக இருந்த வி.கே. ஜான் ஜனசங்கத்தின் முதல் தமிழக தலைவராக நியமிக்கப்பட்டார். 1952 முதல் லோக்சபா தேர்தலில் ஜனசங்கம் சென்னை மாகாணத்தில் 2 தொகுதிகளில் போட்டியிட்டது. 1967இல் சட்டசபை தேர்தலில் 24 தொகுதிகளில் போட்டியிட்ட ஜனசங்கம் 0.15% ஓட்டுகளை பெற்றது. 1980இல் பாரதிய ஜனதா துவங்கப்பட்ட பின் சந்தித்த முதல் சட்டசபை தேர்தலில் 10 தொகுதிகளில் போட்டியிட்டு 0.07% ஓட்டுகளை மட்டுமே பெற்றது. 1989 லோக்சபா தேர்தலில் நாகர்கோவில் தொகுதியில் அப்போதைய பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரும் இன்றைய எம்எல்ஏவுமாக இருக்கக்கூடிய எம்.ஆர். காந்தி 39,164 ஓட்டுகளை பெற்றார்.
இந்து முன்னணி முழு நேர ஊழியராக இருந்த பொன் ராதாகிருஷ்ணன் 1991இல் நாகர்கோவில் தொகுதியில் 1,20,029 ஓட்டுகளை பெற்றார். தமிழகத்தில் பாரதிய ஜனதாவுக்கு நம்பிக்கை அளித்த முதல் தேர்தல் இது. 1996இல் நாகர்கோவிலில் 1,30,753, திருச்செந்தூரில் 79,051, தென்காசியில் 52,120, கோவையில் 43,283 என கணிசமான ஓட்டுகளை பெற்றது தமிழக அரசியலில் பாரதிய ஜனதா கட்சி தன் இருப்பை வெளிப்படுத்தியது. 1998இல் லோக்சபா தேர்தலில் அதிமுக கூட்டணியில் 5 தொகுதிகளில் போட்டியிட்ட பாஜக கோவை, நீலகிரி, திருச்சியில் வென்றது. 1999இல் திமுக கூட்டணியில் கோவை, நீலகிரி, திருச்சி, நாகர்கோவில் போன்ற பகுதிகளில் பாஜக வென்றது. 2001 சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியிலும், 2004இல் லோக்சபா தேர்தலில் அதிமுக கூட்டணியிலும் பாரதிய ஜனதா போட்டியிட்டது. 2006 சட்டசபை, 2009 லோக்சபா, 2011 சட்டசபை தேர்தல்களிலும் தனித்து போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சியின் ஓட்டு சதவீதம் 3% தாண்டவில்லை. 2014இல் தேமுதிக, பாமக, மதிமுக மற்றும் சிறிய கட்சிகளுடன் இணைந்து மூன்றாவது அணியை பாஜக உருவாக்கியது. இந்த கூட்டணி 18% ஓட்டுகளுடன் இரண்டாம் இடங்களில் வென்றது. இந்த தேர்தலில் தனித்து களம் கண்ட திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் ஓரிடம் கூட கிடைக்கவில்லை. 2016 சட்டசபை தேர்தலில் 188 தொகுதிகளில் போட்டியிட்ட பாஜக 12,28,704 ஓட்டுகளை, அதாவது 2.84% பெற்றது. தமிழகத்தில் பாஜக வாங்கிய அதிகபட்ச ஓட்டு சதவீதம் இதுதான். ஜெயலலிதாவு மறைவுக்கு பின் 2019 லோக்சபா, 2021 சட்டசபை தேர்தலிலும் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட பாஜகவுக்கு 4 எம்எல்ஏக்கள் கிடைத்தனர். கடந்த 2021 ஜூலையில் தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை நியமிக்கப்பட்ட பின் அதிரடியாக செயல்பட துவங்கினார். அதிமுகவுடன் கூட்டணி தொடர்ந்த போதும் 2022 பிப்ரவரியில் நடந்த நகர்ப்புற உள்ளாட்சித் தேர்தலில் பாஜக தனித்து போட்டியிட்டது. 5%க்கும் அதிகமான ஓட்டுகளை பெற்றது. அண்ணாமலை மீது கடும் விமர்சனங்களை முன்வைத்து பாஜகவுடனான கூட்டணியை அதிமுக முறித்து கொண்டது. தற்போதைய நிலையில் பாஜக கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட சிறிய கட்சிகளை உள்ளன. பாமக, தேமுதிகவுடன் பேச்சு நடத்தி வருகிறது. இந்நிலையில் பல்வேறு கருத்து கணிப்புகள் தமிழகத்தில் பாஜகவுக்கு 18.18 அல்லது 22% வரை ஓட்டுகள் கிடைக்கும் என கணிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பாஜக உற்சாகமாக களமிறங்கினாலும் இதுவரை நடந்த தேர்தல்களில் புள்ளி விவரங்கள் அதற்கு நேர்மாறாக இருக்கிறது. ஆனால் எந்த நேரத்திலும் எந்த தேர்தலையும் இல்லாத அளவுக்கு இந்த முறை சூழல் முற்றிலும் மாறுபடு இருக்கிறது. மோடி மீண்டும் பிரதமராவது உறுதி என சூழல் இருப்பதால் நடுநிலை முதல் முறை 40 வயதுக்கு கீழே உள்ள வாக்காளர்களுக்கு பாஜகவுக்கே ஓட்டளிப்பார்கள் என பாஜகவினர்கள் தெரிவித்து வருகிறார்கள் என்று நமக்கு செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. நன்றி, வணக்கம். தமிழகத்தில் 20.